சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பலஸ்தீனிய குழு மீது தடைகளை விதித்த அமெரிக்கா, காசா மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஜோர்டான் போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தல், இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றத்தை நிறுத்துமாறு ஜனாதிபதி பைடனை கருப்பின சிவில் உரிமை அமைப்பு வலியுறுத்துகிறது. நாங்கள் பின்வாங்க மாட்டோம் நினைவு தினத்தில் உக்ரைனுக்காக பேசிய மெக்ரான், கிராமத்தில் புகுந்து துணை ராணுவம் அட்டூழியம், குழந்தைகள் உட்பட 100 பேர் பலி, கொந்தளித்த அரசு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பலஸ்தீனிய குழு மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் ஜனநாயக கட்சியின் அமெரிக்க செனட்டர் கிறிஸ் வான் ஹோலன் அதே நிர்வாக உத்தரவின் கீழ் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச்சை அனுமதிக்குமாறு பைடன் நிர்வாகத்திற்கு அழைப்பு விடுத்தார். அப்போது வான் ஹோலன், என் பார்வையில் ஸ்மோட்ரிச் இந்த EOயின் கீழ் தடைகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்று கூறினார். அதாவது ஜோ பைடன் நிர்வாகம் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளை குறிவைத்து பயன்படுத்தப்படும் ஆணையின் கீழ் பலஸ்தீனிய குழு மீது தடைகளை விதித்துள்ளது. மேற்கு கரையை தளமாக கொண்ட லயன்ஸ் டென் மீது பைடன் நிர்வாகம் அபராதம் விதித்திருக்கிறது. இது அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு கரையில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து வன்முறை செயல்களையும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அமெரிக்கா கண்டனம் செய்கிறது. மேலும் அங்கு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துபவர்களை அமுல்படுத்தவும் பொறுப்பு கூறவும் எங்கள் வசமுள்ள கருவிகளை பயன்படுத்துவோம் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் இராணுவமானது காசா மக்களுக்கான தங்கும் இடங்களை தொடர்ச்சியாகவும் முறையாகவும் குறிவைப்பதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் என்று ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கைகள் மற்றும் குற்றங்கள் அனைத்து மனித மற்றும் தார்மீக விழுமியங்களுக்கும் முரணானது மற்றும் ஒட்டுமொத்த சர்வதேச சமூகத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என ஜோர்டான் தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு எதிராக மேலும் குற்றங்களை செய்வதிலிருந்து இஸ்ரேலை தடுப்பதற்கும் காசா பகுதியில் அதன் வீண் போரை நிறுத்துவதற்கும் உலகளாவிய சமூகம் அதன் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான அமெரிக்க முயற்சியை இஸ்ரேல் தனிப்பட்ட முறையில் எதிர்க்கிறது என்று தெரிவிக்கிறது. மேலும் அதன் கூற்றுப்படி காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட UNSC தீர்மானத்தின் திருத்தப்பட்ட வரைவை அமெரிக்கா விநியோகித்துள்ளது. மேலும் இது மே மாதம் 31 அன்று அறிவிக்கப்பட்ட புதிய போர் நிறுத்த முன்மொழிவை இஸ்ரேலுக்கு ஏற்கத்தக்கது என தெரிவித்துள்ளது போல் ஹமாஸையும் ஏற்றுக்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் ஒரு இஸ்ரேலிய அதிகாரி ஏவியிடம் ஹமாஸை ஒரு இராணுவ சக்தியாக அளிக்கும் இஸ்ரேலின் நோக்கத்தை இந்த மொழி கவனிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் மக்கள் தொகை அல்லது பிராந்திய மாற்றத்திற்கான எந்தவொரு முயற்சியையும் நிராகரிக்கும் தீர்மானத்தில் முன்மொழியப்பட்ட மொழியை இஸ்ரேலும் எதிர்க்கிறது என கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மத்திய காசா அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதனால் மேலும் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மத்திய காசாவில் உள்ள மகாசி அகதிகள் முகாமில் உள்ள குடியிருப்பு வீடு மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதில் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் 6 பேர் காயமடைந்ததாகவும் அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. முன்னதாக இரவு மத்திய காசா பிராந்தியத்தில் உள்ள ஒரு நகராட்சி அலுவலகத்தை இஸ்ரேலிய படைகள் தாக்கியதில் நுசிராத் மேஜர் இயாத் அல் மஹாரி உட்பட 5 பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அமெரிக்காவின் மிகப்பெரிய கருப்பின சிவில் உரிமை அமைப்புகளில் ஒன்றான NAACP காசா மீதான இஸ்ரேலிய போருக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் ஆதரவில் பெருகி வரும் அதிருப்தியின் அடையாளமாக இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றங்களை கால வரையறையின்றி நிறுத்துமாறு பைடனை வலியுறுத்தியது. NAACP தலைவரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான டெரிக் ஜான்சன் ஒரு அறிக்கையில், அநீதியை எதிர்கொள்ளும் பொறுப்பு மற்றும் எங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளை அவர்கள் அளித்த வாக்குறுதிகளுக்கு பொறுப்பேற்க செய்யும் பணி குழுவிற்கு உள்ளது என்றார். அமெரிக்க அரசாங்கமும் சர்வதேச சமூகமும் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை அணுகுவதை கட்டுப்படுத்துவது உட்பட நடவடிக்கை எடுக்கும் போது மட்டுமே மத்திய கிழக்கு மோதல் தீர்க்கப்படும் என்று ஜான்சன் கூறினார். NAACP ஜனாதிபதி பைடனை சிவப்பு கோட்டை வரையவும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு ஆயுதங்களை வழங்கும் பிற நாடுகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் பீரங்கிகளின் ஏற்றுமதியை காலவரையறையின்றி நிறுத்தவும் அழைப்பு விடுக்கிறது. மறுபுறம் சர்வதேச டி-டே நினைவு தினத்தில் பேசிய பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து தனது உரையை நிகழ்த்தினார். பிரான்சின் நோர்மண்டியில் உள்ள ஒமாஹா கடற்கரையில் குறித்த 80வது சர்வதேச நினைவு தின கூட்டம் நடைபெற்றது. இதில் France, Germany, Canada, Italy, Poland, Australia உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த அரச குடும்பத்தினர், பிரமுகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டனர். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் தனது உரையின் போது உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்தார். அவர் பேசுகையில், நமது கண்டத்தில் போர் திரும்புவதை எதிர்கொண்டு அவர்கள் சவாலுக்காக போராடிய அனைவரையும் எதிர்கொண்டோம். எல்லைகளை மாற்றுவதற்கு, வரலாற்றை மீண்டும் எழுதுவதற்கு வலிமையை பயன்படுத்துபவர்களை எதிர்கொள்வோர். இங்கே தரையிறங்கியவர்களுக்கு தகுதியானவர்களாக இருப்போம் என்றார். மேலும் அவர், இன்று உக்ரைனின் ஜனாதிபதியாகிய உங்களின் இருப்பு இங்கே அனைத்தையும் கூறுகிறது. உக்ரைனியர்களின் துணிச்சலுக்கும் சுதந்திர உணர்விற்கும் நன்றி. நாங்கள் இங்கே இருக்கிறோம், பின்வாங்க மாட்டோம் என்றார். இறுதியாக ஒரு முக்கிய செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது சூடானில் துணை இராணுவ படையினர் நடத்திய கொடூர தாக்குதலில் பொதுமக்கள் 100 பேர் கொல்லப்பட்டனர் என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடான சூடானில் இராணுவத்தினருக்கும் RSF துணை இராணுவ படைக்கும் இடையே ஓராண்டுக்கு மேலாக மோதல் நீடித்து வருகிறது. இரு தரப்பினருக்கும் இடையிலான இந்த மோதலில் இதுவரை சுமார் 14,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் துணை இராணுவம் கொடூரத்தை அரங்கேற்றியுள்ளது. கெசிரா மாகாணம் வாத்தல் நவ்ரா எனும் கிராமத்தில் RSF படையினர் புகுந்துள்ளனர். அவர்கள் நடத்திய கொடூர தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூடான் இராணுவத்தினர் தாங்கள் தாக்க திட்டமிட்டதால் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வாத்தல் நவ்ராவின் வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள இராணுவ படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக RSF துணை இராணுவ படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் சூடான் அரசு இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதேபோல் இராணுவத்துடன் இணைந்த இடைக்கால இறையாண்மை கவுன்சிலும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.